உன்னுடல் எலும்பு கூட்டுக்குள் உண்டு முன்னூற்றறுபது மூட்டுக்கள். ஒவ்வொரு நாளும் தருமங்கள் அதற்கு உண்டு என்றார்கள் நபிமணிகள். உன்னுடல் எலும்பு கூட்டுக்குள் உண்டு முன்னூற்றறுபது மூட்டுக்கள். ஒவ்வொரு நாளும் தருமங்கள் அதற்கு உண்டு என்றார்கள் நபிமணிகள். ஏழ்மை நிலையில் இருக்கின்றோம் தினம் எங்கனம் தருமம் யாம் செய்வோம். ஏழ்மை நிலையில் இருக்கின்றோம் தினம் எங்கனம் தருமம் யாம் செய்வோம். ஏழை சஹாபிகள் கேட்டார்கள் அதற்கு ஏந்தலர் என்ன சொன்னார்கள், ஏந்தலர் என்ன சொன்னார்கள். திருக்கலிமாவை ஒரு முறை சொல்லுதல் ஒரு தர்மம் என்றார்கள். பிரிந்த இரு இதயத்தை இணைத்து வைத்தல் பெருதர்மம் என்றார்கள். பொது நடைபாதை தடை கல்லை முள்ளை நீக்குதல் தர்மம் என்றார்கள். பொது நடைபாதை தடை கல்லை முள்ளை நீக்குதல் தர்மம் என்றார்கள். அருட்கொடையா மன்னல் பெருமான் நமக்கு மேலும் எதனை சொன்னார்கள், மேலும் எதனை சொன்னார்கள். இல்லாளுடனே இன்புற்றிருத்தல் எழில் தர்மம் என்றார்கள். துணை நல்லாள் அவளுக்கு ஊட்டும் கவலமும் பெருதர்மம் என்றார்கள். நீ சொன்னால் ஒன்றை நல்லதையே சொல் அது தர்மம் என்றார்கள். நீ சொன்னால் ஒன்றை நல்லதையே சொல் அது தர்மம் என்றார்கள். புவி விண்ணெல்லாம் புகழ் சல்லல்லா நபி மேலும் எதனை சொன்னார்கள், மேலும் எதனை சொன்னார்கள். உன்னுடல் எலும்பு கூட்டுக்குள் உண்டு முன்னூற்றறுபது மூட்டுக்கள். ஒவ்வொரு நாளும் தருமங்கள் அதற்கு உண்டு என்றார்கள் நபிமணிகள். யா உயிராயினும் இதயம் குளிர வைத்தலும் தர்மம் என்றார்கள். ஒரு வாயற்ற ஜீவனின் இடரை நீக்கி வைத்தலும் தர்மம் என்றார்கள். ஒரு வாகன தோழர்க்கு ஏற்று இறைக்கு விடுதலும் தருமம் என்றார்கள். உயர் வாஞ்சை குணத்தார் வேந்தர் நபிகள் மேலும் எதை எதை சொன்னார்கள், மேலும் எதை எதை சொன்னார்கள். நன்மை ஒன்றை செய்ய சொல்லி தூண்டுதல் தர்மம் என்றார்கள். கெட்ட தீமை ஒன்றை தடுத்து விலக்கி வைத்தல் தர்மம் என்றார்கள். உயர் நன்மாராய புன்முறுவல் முகம் காட்டலும் தருமம் என்றார்கள். உயர் நன்மாராய புன்முறுவல் முகம் காட்டலும் தருமம் என்றார்கள். நம் பொன்மனச்செம்மல் நன்னபிநாதர் மேலும் எதனை சொன்னார்கள், மேலும் எதனை சொன்னார்கள். உன்னுடல் எலும்பு கூட்டுக்குள் உண்டு முன்னூற்றறுபது மூட்டுக்கள். ஒவ்வொரு நாளும் தருமங்கள் அதற்கு உண்டு என்றார்கள் நபிமணிகள்.
தஸ்பீஹ் ஒரு முறை சுபஹானல்லாஹ் சொல்லுதல் தர்மம் என்றார்கள். உயர் தஹ்மீது ஒரு முறை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுதல் தர்மம் என்றார்கள். உயர் தக்பீர் ஒரு முறை அல்லாஹு அக்பர் என்பதும் தர்மம் என்றார்கள். உயர் தக்கோன் அல்லாஹ் சதக்கா என்று மேலும் எதனை சொன்னார்கள், மேலும் எதனை சொன்னார்கள். தொழுகைக்காக நடக்கும் ஒவ்வொரு எட்டும் தர்மம் என்றார்கள். நீ தௌபா வேண்டி செய்யும் இஸ்திக்ஃபாரும் தர்மம் என்றார்கள். புலர் பொழுது ஒன்றுக்கு முன்னூற்றி அறுபது தர்மம் சுலபம் என்றார்கள். மேலும் பொருளை கொண்டு தர்மம் செய்பவர் கொடுத்து வைத்தவர் என்றார்கள், கொடுத்து வைத்தவர் என்றார்கள். உன்னுடல் எலும்பு கூட்டுக்குள் உண்டு முன்னூற்றி அறுபது மூட்டுக்கள். ஒவ்வொரு நாளும் தருமங்கள் அதற்கு உண்டு என்றார்கள் நபிமணிகள், உண்டு என்றார்கள் நபிமணிகள், உண்டு என்றார்கள் நபிமணிகள்.